அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவசர செயற்குழு கூட்டம் கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்பிற்குரிய அருமை சகோதரர் தமிழ் மகன் உசேன் அவருடைய தலைமையில் நடைபெற்று கழக பொதுச் செயலாளர் ஆற்றல் மிக்க நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் கழக அவசர செயற்குழு கூட்டத்திலே கழக சகோதரர்கள் குறிப்பாக அவர்கள் பணி என்ன என்பதையெல்லாம் குறித்து தெல்ல தெளிவாக கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். எனவே கழக அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை நீண்ட நேரம் நடைபெற்று நம்முடைய கழகத்தை பொறுத்தவரை இந்த அவசர செயற்குழு கூட்டத்தின் மூலம் ஏற்கனவே கழகம் ஒரு எழுச்சி பெற்றிருந்த ஒரு நிலையில் நம்முடைய இந்த கழக அவசர செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு ஒரு மிகுந்த எழுச்சியோடு செயல்படுகின்ற வகையிலே கழக பொதுச்செயலாளருடைய அந்த கருத்து அமையப்பெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாகவே நீங்க கேட்பீங்க ஒரு கேள்வி, ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தை அறிவிப்பு செய்துவிட்டு அதை ரத்து செய்துவிட்டு ஏன் நீங்க வந்து அவசர செயற்குழு கூட்டம் கூட்டுன்னு கேட்பீங்க நீங்க இல்லையா? அதுக்கு நானே விட சொல்றாரு. பொதுவாகவே கழக சட்டத்திட்ட விதிகளின்படி அவசர செயற்குழு கூட்டம், அதாவது எப்படின்னா செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை 6 மாதத்துக்கு ஒரு முறை கூட்டணும். அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை கழக சட்டத்திட்ட விதிகள்படி 6 மாதத்துக்கு ஒரு செயற்குழு கூட்டம் கூட்டணும். அது செயற்குழு கூட்டம் வந்து பொதுவாக கூட்டப்படனா ஒரு 15 நாள் நோட்டீஸ் கொடுக்கணும். அது அவசர செயற்குழு கூட்டம் என்பதனால் 7 நாள் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. அதாவது அவசர செயற்குழு கூட்டம் என்ற வகையில வந்து இன்றைக்கு வந்து கூட்டப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை 3 விஷயங்கள். ஒன்று, இந்த ஆட்சியில், அதாவது இந்த திறனற்ற இந்த பொம்மை அரசாங்கத்தில் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கே ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து, போதை கலாச்சாரங்களிலிருந்து, தொழில்துறையில் பின்தங்கி ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் மிகுந்த அளவிற்கு ஒரு விலையேற்றங்கள், குறிப்பாக சொத்து வரி, மின்சார கட்டணம், அதே போன்று வீட்டு வரி, அதே போன்று பால் விலை, அதே போன்று பள்ளிக்கூட குழந்தைகள் படிக்கின்ற பாட புத்தகங்களோட விலையை கூட உயர்த்தி பெருமளவுக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு சுமையை கொடுத்த, ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரும் துன்பத்தை கொடுத்த ஒரு எதோச்சதிகார, ஒரு சர்வாதிகார, ஒரு மக்கள் விரோத போக்கு, மக்கள் விரோத அரசு என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திறனற்ற இந்த விடியாத அரசு தான் நிச்சயமா சொல்லணும். அந்த வகையில இதெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை என்பதை பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து எடுத்துரைத்தார்கள். இன்றைக்கு பொறுத்தவரை தேர்தல் எப்போது வந்தாலும் சரி, அதை உடனடியாக சந்தித்து அதன் அடிப்படையிலே வெற்றி கொள்ளுகின்ற இயக்கம் மீண்டும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, நம்முடைய அண்ணன் எடப்பாடி தலைமையில் மலர வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு கழகத்தினுடைய அந்த செயற்குழு என்பது ஒரு மிக எழுச்சியோடு நடைபெற்றது என்பது நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்வர இருக்கின்ற ஒரு தேர்தல், அதாவது உள்ளாட்சி தேர்தல், அதில் வந்து கழக சகோதரர்களை பொறுத்தவரை ஒரு முழு மூச்சுடன் வீச்சுடன் செயல்பட்டு ஒரு கழகத்திற்கு ஒரு பெருத்த ஒரு வெற்றியை, ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தர வேண்டும் என்ற வகையிலே அந்த ஒரு கருத்தும் வந்து இன்றைக்கு வந்து பொதுச்செயலாளர் எடுத்துரைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 2026 ஒருமித்த கருத்தோடு நம்முடைய கழக சகோதரர்கள் முழுமையான அளவுக்கு வந்து ஒரு களப்பணியாற்றி மீண்டும் வந்து கழக ஆட்சியை நிறுவுவதற்கு எல்லா விதமான அளவுக்கு உழைப்பை வந்து ஒரு தியாகம் செய்வதற்கு வேண்டிய அந்த ஒரு தியாகத்துக்கு தயாராக வேண்டும் என்ற அந்த ஒரு கருத்து வைக்கப்பட்டது. பொதுவாகவே இந்த ஆட்சியை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கழக ஆட்சியில், எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு மூடு விழா. எவ்வளவோ திட்டங்கள். பொதுவாக பார்த்தா அம்மா வந்து ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை, ஒரு ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிடர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், சீர்மரபினர்கள், இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடியினர் என்று சொல்லி அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு ஒரு சமூக கல்வி பொருளாதாரத்தின் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை எல்லாம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தீட்டினார்கள். எனவே அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து மூடுவார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை பேரு வந்து வலிமை சிமெண்ட் மாத்தி அந்த வலிமை சிமெண்ட் என்ன பண்ணாங்க, அதுவும் வந்து இப்ப வந்து கிடைக்கிறது இல்ல. அது மட்டும் இல்ல, அம்மா உணவகத்தை நீர்த்து போக செய்கின்ற வகையில இன்றைக்கு அதை வந்து பெரிய அளவுக்கு வந்து மூடு விழா செய்கின்ற வகையில சும்மா ஏதோ வந்து ஒரு இடத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு நாம அவஸ்திக்கா அதை பண்ணார வழியா அதனால ஒரு இம்பாக்ட் எதுவும் ஏற்படல. அதையும் வந்து படிப்படியா மூடுற. இப்போ அம்மா மருந்தகம், அம்மாவுடைய ஒரு மதிநுட்பத்திலே உருவாகி அது உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அம்மா மருந்தகம். அந்த நம்முடைய அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து மருந்தகம் என்று சொல்லி இன்றைக்கு வந்து ஒரு லேபிள் ஓட்டுற வேலை தான். இவங்களுக்கு இந்த புத்தின்றதே கிடையாது. புத்தின்றதே ஒரு இல்லாத ஒரு அரசு, கொஞ்சம் கூட வந்து ஒரு அறிவு இல்லாத ஒரு அரசுன்னு சொன்னா இந்த ஆளும் இந்த பொம்மை அரசாங்கத்தை நிச்சயமா சொல்லலாம். ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவா ஒரு திட்டம் கொண்டு வர முடியுதா இவங்களுக்கு? எங்க ஆட்சியில என்ன திட்டம் கொண்டு வந்தோமோ அதை வந்து அப்படியே பேரை மாத்தி லேபிள் ஓட்டுற வேலை தான் இன்னைக்கு செய்யறாங்க ஒழிய வேற எந்த உருப்படியான வேலையும் செய்யல. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு மகத்தான திட்டம், கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய இதே புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்திலும் சரி, அதே நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் காலத்தில், முதலமைச்சர் அந்த காலத்திலே அன்றைக்கு சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டது. நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் அறிவித்தார்கள். அந்த திட்டம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இன்றைக்கு ஏதோ இவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தை போல இன்றைக்கு வந்து அந்த திட்டத்தை திறந்து வைக்கிறார் என்று சொன்னால் அதற்கு வந்து இதை விட ஒரு கேவலம் நிச்சயமாக இருக்க முடியாது. கால்நடை மருந்தகம், கால்நடை வந்து தலைவாசல்ல வந்து பொதுவாக சேலத்துல ஒரு கால்நடை பூங்கா, ஒரு ஆசியாவிலேயே பார்த்தீங்கன்னா கால்நடை பூங்கா கிடையாது. அந்த எடப்பாடியார் பொறுத்தவரை அது ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்காவாக இருக்க வேண்டும் என்ற வகையில் என்னங்க ஒரு பெரிய ஒரு பூங்கா வந்து கால்நடைக்காக பிரத்யேகமா அமைக்க, அதை வந்து இன்னும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இன்னைக்கும் அதை வந்து திறக்காம இன்னைக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து பழி வாங்கிட்டு இருக்கு. அதே போல வந்து பல்வேறு தாலிக்கு தங்கம் திட்டம், லேப்டாப், அதே போல எதுவுமே இன்னைக்கு வந்து பார்த்தா அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து இரட்டடிப்பு வந்து செய்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதை விட பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொழில்துறையை பொறுத்தவரையில இருக்கிற தொழிலை காப்பாற்றணும். ஒரு முதலமைச்சர் பொறுத்தவரையில இன்னைக்கு பார்த்தா மின்சார கட்டணம் இன்னைக்கு வந்து விண்ணளவு உயர்ந்து இன்னைக்கு சிறு தொழில், அதே போல வந்து நடுத்தர தொழில் இதெல்லாம் மூடு விழா செய்கின்ற ஒரு நிலைமை இருக்கு. இப்ப மின் கட்டணம் வந்து ஏத்தும் போது அவங்களால அதை வந்து அதை தாங்க முடியுமா? எனவே அந்த ஒரு அடிப்படையில மின் கட்டணம் இன்னைக்கு கடுமையான சுமையின் காரணமாக பல தொழிற்சாலைகள் வந்து மூடப்படுகின்ற ஒரு நிலைமை. உள்ளூர்ல ஓணம் பிடிக்காம வெளியூர்ல போய் புளிய பிடிச்சான்ற மாதிரி முதலமைச்சர் பார்த்து 2022 மார்ச்ல துபாய் அபுதாபி போனார். அதே போல 2023 மேல சிங்கப்பூர் ஜப்பான் போனாரு. 2024 ஜனவரி ஸ்பெயின் போயிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் ஸ்பெயின்ல வந்து போக வேண்டிய அவசியம் என்ன? ஸ்பெயின்ல இருக்கிற நிறுவனமே தமிழ்நாட்டில் உள்ள நிறுவனங்கள் தான். இங்கேயே எம்ஓஇ போட்டிருக்கலாம். அதை எம்ஓஇ இங்க போடாம அங்க போய் வந்து போடுறாருன்னா எப்படிப்பட்ட வந்து காதுல பூ சுத்துற வேலையை இந்த அரசாங்கமும் ஸ்டாலினும் செய்யறாரு. தயவுசெய்து நீங்க நினைச்சு பாருங்க. அதே மாதிரி 2024 ஆகஸ்ட்ல அமெரிக்கா செல்றது உத்தேசம் வச்சிருக்காரு அவரு. அமெரிக்கா நாங்க என்ன கேட்கறதுல நம்முடைய பொதுச்செயலாளர் என்ன கேட்டிருக்காரு, எங்களுடைய கழகம் என்ன கேட்டிருக்கு, வெள்ளரிக்கை கொடுங்க. ஏன் வந்து வெள்ளரிக்கை இதுவரையில கொடுக்கல? இதுவரையில 2022 போயிருக்கீங்க, 23ல போயிருக்கீங்க, 24ல போயிருக்கீங்க, இப்போ ஆகஸ்ட்லயே போக போறீங்க. போனா எவ்வளவு முதலீடுகள் வந்து கொண்டு வந்தீங்க நீங்க? அந்த முதலீடுகள் வந்து கொண்டு வந்ததன் அடிப்படையில எத்தனை நிறுவனங்களோட நீங்க வந்து எம்ஓஇ போட்டீங்க, அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. நீங்க புரிந்துணர்வு போடப்பட்ட ஒப்பந்தத்தால எத்தனை நிறுவனங்கள் வந்து செயல்பட்டது, எத்தனை நிறுவனம் செயல்பட்டு அதனால வந்து எவ்வளவு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சது? ஒரு பதில் இல்லையே. சும்மா போறது, ஒரு அறிக்கை கொடுக்கறது, அதோ பார் 1000 பேர், 10,000 பேர், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், 3 லட்சம் பேர்னு வாயில தான் வடை சுடுற அளவுக்கு இந்த விடியாத அரசாங்கம் இருக்க ஒழிய உருப்படியா வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்து ஒரு உண்மை நிலையை வந்து தெரிவிக்கின்ற அந்த அவசியமே கிடையாது. அதே போல இன்னைக்கு வந்து நேற்றைக்கு பொறுத்தவரையில ஒரு கவர்னர் வந்து டீ பார்ட்டி இருக்கிறார். டீ பார்ட்டின்றது தேநீர் விருந்துன்றது பார்த்தா பொதுவாகவே ஒரு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு தேநீர் விருந்து. எனவே இது அவருடைய தனிப்பட்ட வந்து ஒரு காசு கிடையாது, அரசாங்கத்தினுடைய செலவுல ஒரு தேநீர் விருந்து சுதந்திரத்தை அடிப்படையாக வச்சு கொடுக்கிறாரு. எனவேதான் அந்த அடிப்படையில் ஒரு சுதந்திரத்தை ஒரு தியாகம் செய்தவர்களை மதிக்க வேண்டும், தியாகத்தை போற்ற வேண்டும் என்ற வகையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால கழகம் வந்து கலந்துருக்குது. ஆனா எதிர்கட்சிகள் திமுக தோழமை கட்சிகள் கலந்துக்கல. ஆனா வீரப்பா காலையில திமுக வந்து பங்கு பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்து திரு தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அரசு சார்பில் கலந்துக்கிறார். அப்ப நான் கேட்கிறேன், இப்ப ஸ்டாலின் வேற திமுக தலைவர் வேறவா? ஸ்டாலின் வேற திமுக தலைவர் வேறவா? அப்படி பார்த்தா திமுக தலைவர் வேற யாருக்காவது கொடுத்துட்டு போலாமே, அது ஏன் செய்யல ஸ்டாலின்? அது சரி, நீங்க எத்தனை அமைச்சர் அமைச்சீங்க? நீங்க கிட்டத்தட்ட அந்த தேநீர் விருந்துக்கு வரிஞ்சு கட்டின்னு போனாங்க, வரிஞ்சு கட்டிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முதலமைச்சர், 8 அமைச்சர்கள், 8 அமைச்சர்கள் நேற்று கவுண்ட் பண்ண எல்லாரையும் 8 அமைச்சர்கள் வந்து போயிருக்காங்க எல்லாருமே. 8 அமைச்சர். சபாநாயகர் போர்ன்றது அவர் வந்து கட்சி சார்பற்ற, அவர் கட்சி அந்த சீட்ல உட்கார்ந்து நம்ம இன்ப கட்சி அவர் உட்கார்ந்தா கூட கட்சி சார்பில் தான் பேசுற, அது வேற விஷயம், அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா அவர் பேரவைத் தலைவர் கலந்துக்கிறாரு. ஆனால் ஒரு முதலமைச்சரும் 8 அமைச்சர்களும் போக வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க? ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ அவருடைய தந்தை பேர்ல எங்க பார்த்தாலும் சரி, ஒரு பிரிட்ஜை திறந்தா அவங்க அப்பா சிலை, ஒரு பாத்ரூம் தெரிஞ்சா அவங்க அப்பா சிலை, ஒரு குளியலறை தெரிந்தா கூட அவங்க அப்பா சிலை வைப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க அப்பாவுடைய புகழ் பாடுகின்ற ஒரு வகையில உச்சகட்டமா இப்ப என்னாச்சு, இப்ப மத்திய அரசு கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து இப்ப 100 ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்க. அந்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடும் போது பொதுவா வந்து யாரை கூப்பிட்டுருக்கணும்? அவங்க தோழமையில் உள்ள இப்ப நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து பொதுச்செயலாளர் வந்து முதலமைச்சராக இருக்க காலகட்டத்தில் புரட்சி தலைவர் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது ஒரு நாணயம் வெளியிட்டோம். யாரையுமே கூப்பிடலையே, நாங்களே தானே வெளியிட்டோம். அப்படி வெளியிட்டு போக வேண்டியதானே? ஏன் வரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல? காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல? ராகுல் காந்தியை கூப்பிடல. ஆனா ராஜ்நாத் சிங்க கூப்பிட்டுருக்கீங்க நீங்க. ராஜ்நாத் சிங் கூப்பிட்டது மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டில இருந்து ஜெயிச்ச எம்பிங்களுக்கு 40 பேருக்கு யாரு பார்ட்டி வைக்கிறா? நட்டா. யாரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் நட்டா வந்து பாத்தீங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு உறவு, அதாவது வந்து ஒரு கள்ள உறவு, ஒரு ரகசிய உறவு, ஒரு பிஜேபியும் திமுக என்பது இன்னைக்கு சிறுபான்மையின் மக்கள் உணர்ந்திருக்காங்க. எங்களை பொறுத்தவரை சரி, அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி, சிறுபான்மை மக்களை வந்து நேசிக்கின்ற ஒரு இயக்கம் சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். ஆனா இவர்களை பொறுத்தவரையில உதட்டில் ஒன்றும் உள்ளத்தில் ஒன்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த கிடையாது. ஆனா சிறுபான்மையின் மக்கள் இதை நிச்சயமா வந்து புரிஞ்சுக்கணும் நீங்க. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ராஜ்நாத் சிங் வந்து ஏன் வந்து ராஜ்நாத் சிங் வராரு, ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கணும். கவர்னர் பார்ட்டியில வந்து ஏன் வந்து முதலமைச்சரோட 8 பேர் கலந்துனானா, 18ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. என்ன நிகழ்ச்சி? நாணய வெளியீட்டு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்நாத் சிங் வரணும். ராகுல கூப்பிடல, ஆனா ராஜ்நாத் சிங் வரணும். ரெண்டாவது, இவரை பொறுத்தவரை 2024 ஆகஸ்ட்ல எண்டுல இப்போ அமெரிக்கா போறாரு. போகும்போது ஆட்சி என்ன ஆகும்? டிஸ்மிஸ் ஆனாலும் ஆகும். அந்த ஒரு காபந்து பயம். அதுக்காக மத்திய அரச இன்னைக்கு சரணாகதி ஆகி மத்திய அரசுக்கு கூஜா தூக்குகின்ற, செம்பு தூக்குகின்ற, வால் பிடிக்கின்ற ஒரு தாஜா அரசுனா இந்த விடியாத பொம்மை திமுக அரசாங்கம் தான்.
சார், நாணய வெளியீட்டு விழாக்கு அதிமுக அழைப்பு வந்ததா? என்ன நிலைப்பாட்டுல இருக்கீங்க?
இல்ல, எங்களை பொறுத்த சொல்றேன், அதாவது பாத்தீங்கன்னா அவர் அழைப்பு கொடுக்கிறாரோ இல்லையோ, இல்ல எங்களை பொறுத்தவரை வந்து எங்க கட்சியை பொறுத்தவரை கலந்துக்காது.
இல்ல கொடுத்தாரா இல்லையா?
ஓகே,
இல்ல சார், அழைப்பு வந்ததா இல்லையா சார்? அரசு தரப்புல இருந்து அழைப்பு வந்ததா இல்லையா?
அது உங்களுக்கு நான் இப்ப சொல்ல வேண்டியது இல்லை. ஆனா எங்க நிலைப்பாடு சொல்லிட்டேன்ல, எங்களை பொறுத்தவரை சரி, கட்சி வந்து கலந்துக்காதான் அந்த நிலைப்பாடு சொல்ல முடியும். ஓகே.